சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈராக் ஆயுத குழுக்கள் அமெரிக்க படைகள் மீது தாக்குதல், இஸ்ரேல் ராணுவத்தின் உளவுத்துறை தலைவர் ராஜினாமா, உதவி செய்யும் அமெரிக்கா நெதன்யாகுவுக்கு எதிராக காங்கிரஸ் உறுப்பினர் கொந்தளிப்பு, பலஸ்தீன கொடியினை எட்டி உதைத்தவருக்கு நடந்த சோகம், இஸ்ரேலியரின் திமிருக்கு கிடைத்த பரிசு, இஸ்ரேல் ஈரான் யுத்தம், ஸ்ரீலங்கன் விமான சேவையில் மாற்றம், இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈராக்கிலிருந்து அமெரிக்க துருப்புக்களை திரும்பப் பெறப்போவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருந்த நிலையில் ஈராக் ஆயுத குழுக்கள் நாட்டில் அமெரிக்க படைகள் மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்க முடிவு செய்துள்ளதாக ஹிஸ்புல்லா தலைமையகம் கூறியுள்ளது. அமெரிக்க துருப்புக்கள் வெளியேற ஏற்பாடு செய்வதை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இல்லாததை அடுத்து இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளதாக ஈராக் பாதுகாப்பு வட்டாரங்கள் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து ஈராக்கிய நகரமான ஜூமரில் இருந்து சிரியாவில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை நோக்கி குறைந்தது ஐந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளன. இந்த தாக்குதலை மேற்கொண்டதன் காரணம் அமெரிக்க படைகள் தமது வேண்டுகோள்களுக்கு இணங்காததே என ஈராக் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த தாக்குதல் தளத்திற்கு அருகில் ராக்கெட் தாக்குதல் சில தோல்வியுற்றதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். போர் விமானங்கள் வானில் இருந்த அதே நேரத்தில் எரிக்கப்படாத ராக்கெட்டுகள் வெடித்ததன் மூலம் குறித்த ட்ரக் தீப்பிடித்ததாக ராணுவ அதிகாரி கூறினார். ராக்கெட்டுகள் தளத்தை தாக்க தவறிவிட்டனவா அல்லது அதை அடைவதற்கு முன்பே அவை அழிக்கப்பட்டனவா என்பது குறித்து ஈராக் தெளிவாக அறிவிக்கவில்லை. மேலும் இந்த தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் யாரும் காயமடையவில்லை. ஏழு மாதங்களாக இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் எல்லைக்குள் ஹமாஸ் அமைப்பினர் திடீரென புகுந்து தாக்குதல் நடத்தியதற்கு இஸ்ரேல் ராணுவத்தின் உளவுத்துறை தோல்வியும் முக்கிய காரணம் என குற்றம் சாட்டப்பட்டு வந்தது. ஆனால் இதுவரை உயர் அதிகாரிகளும் பொறுப்பேற்று தங்களது பதவியை ராஜினாமா செய்யாமல் இருந்து வந்தனர். இந்த நிலையில் இன்று ராணுவத்தின் உளவுத்துறை தலைவர் மேஜர் ஜெனரல் அஹரோன் ஹலிவா தனது தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தின் தலை சிறந்த பாதுகாப்பு அமைப்பை முறியடித்து இஸ்ரேல் நாட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியதை தடுக்க முடியாததற்கு தான் பொறுப்பேற்பதாக தாக்குதல் நடைபெற்ற பிறகு ஹலிவா தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யூத நாட்டு எல்லைக்குள் பலஸ்தீனிய கொடியை அகற்ற முயன்ற போது இஸ்ரேலிய குடிமகன் ஒருவர் காயமடைந்ததாக சமூக ஊடக தளங்களில் தற்போது வைரலாக சில காட்சிகள் வெளிவந்துள்ளன. இந்த காணொலியை ஊடக அறிக்கைகள் மற்றும் செய்தி நிறுவனமான ராய்ட்டர்ஸ் வெளியிட்டுள்ளது. மேற்கு கரை குடியேற்றமான கோச்சவ் ஹஷகருக்கு அருகில் இஸ்ரேலிய படைகள் தங்கியுள்ளன. மேலும் குறித்த இடத்தில் அவர்கள் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக அடிக்கடி தாக்குதல்களும் நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த எல்லையில் பலஸ்தீன கொடியொன்று சம்பந்தமில்லாமல் ஏந்திய வண்ணம் காணப்பட்டது. குறித்த கொடியினை கண்டு கோபமுற்ற இஸ்ரேலிய படை வீரர் ஒருவர் அதனை அகற்ற முயன்ற போது அந்த கொடியுடன் தொடர்பு பட்டிருந்த வெடிகுண்டின் வெடிப்புக்கு ஆளானார். குறித்த வீடியோவில் அவர் பலஸ்தீன கொடியினை கால்களால் எட்டி உதைத்த போது குண்டு வெடித்ததில் அவரது உடல் வீசப்பட்டதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் சிறிய காயங்களுக்கு அந்த நபர் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றதாகவும் தன்னை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அவர் மறுத்துவிட்டதாகவும் அவசர சேவை மீட்பாளர்கள் கூறினர். மறுபுறம் இஸ்ரேலின் அயர்ன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு உட்பட பாதுகாப்பு படைகளை வலுப்படுத்துவதற்கு அமெரிக்க பிரதிநிதிகள் சபை நாட்டிற்கு பதிமூன்று பில்லியன் டாலர் புதிய இராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினரான ஜொனாதன் ஜாக்சன் என்பவர் அமெரிக்காவின் இத்தீர்மானத்திற்கு எதிரான தனது கருத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். நெதன்யாகு ஆட்சியை மறு ஆயுதமாக்குவதற்கு ஆதரவாக காங்கிரஸ் வாக்களித்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், நெதன்யாகுவின் முதல் செயல் காசாவில் அதிகமான அப்பாவி குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை கொலையாகும் என கூறியுள்ளார். இது நிறுத்தப்பட வேண்டும். நெதன்யாகுவின் இந்த செயலுக்கு அமெரிக்கா இப்போது உடந்தையாக உள்ளது. நமது தார்மீக அதிகாரத்தை இனியும் விட்டுக் கொடுக்க முடியாது. நெதன்யாகுவின் நடவடிக்கைகள் ஒழுக்கக்கேடானவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் அமெரிக்க மனிதாபிமான நடவடிக்கைகளில் நெதன்யாகுவின் தலையீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் வெளிநாட்டு உதவி சட்டத்தின் அறுநூற்றி இருபது பிரிவை மீறுகிறது. இந்த சட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காசாவின் ரஃபா நகரில் நேற்றிரவு இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். பலியானவர்களில் கர்ப்பிணி, அவரது கணவர், மூன்று வயது குழந்தை ஆகியோர் அடங்குவர். உயிரிழந்த கர்ப்பிணியான சப்ரீன் அல் சஹானி முப்பது வார கால கர்ப்பமாக இருந்தார். அவரது வயிற்றிலிருந்து குழந்தை உயிருடன் இருப்பதை அறிந்த டாக்டர்கள் உடனே அறுவை சிகிச்சை செய்து வெளியே எடுத்தனர். பின்னர் அந்த பெண் குழந்தையை இன்குபேட்டரில் வைத்து பராமரித்து வருகின்றனர். குழந்தையின் மார்பின் குறுக்கே டேப்பில் தியாகி சப்ரீன் அல் சஹானியின் குழந்தை என்று எழுதப்பட்டிருந்தது. ஒன்று புள்ளி நான்கு கிலோ எடையுள்ள குழந்தை அவசர கால பிரிவில் பிரசவிக்கப்பட்டு உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றமடைந்து வருகிறது. இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி நிலைமை தீவிரமடைந்த நிலையில் ஸ்ரீலங்கா விமான சேவை அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஸ்ரீலங்கா விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா விமான சேவை நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிடுகையில் ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான சேவை நேரத்தை மாற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அந்த வகையில் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. பயணப்பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.